அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தை காலபுருஷன் என்னும் உருவமாக கொண்டால் மேச ராசி கபாலம் என்பது போல ரிஷபராசி முகம். சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக வருவதால் முக அழகுக்கு முக்கியம் தரக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், சப்தஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுக்கு ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியனுடன் ராசிநாதன் சுக்கிரன் இணைந்திருக்காரு. வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்தில் உங்களுக்கு வரவு இருக்கு. பயணங்கள் மூலம் அலைச்சல் அதிருப்தி உண்டாகலாம். கனவுகளால் தொல்லைகள் ஏற்படலாம். சரியான நேரத்தில் தூங்க முடியாத ஒரு நிலை உருவாகும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியிருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிவிடும். வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு மற்றவர்களுடைய வேலைக்காக அலைய நேரிடலாம். கலைத்துறையில பணவரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. அரசியல் துறையில இந்த காலகட்டம் கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக முடிக்க ஆற்றல் வரும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதற விடாமல் வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வதும் நல்லது. இந்த காலகட்டம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடி முயற்சியில ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. நெடு நாட்களாக பெண் தேடி அலைந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். இதன் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளத்துல நீங்க மிதப்பீங்க. நீண்ட நாட்கனவுகள் நனவாகக்கூடியதாகும். இந்த காலகட்டத்துல வாலிபர்கள் தோழியர் தோழியர்களுடன் பொது சேவையில ஈடுபடுவாங்க. புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய முயற்சிகளை நீங்க தள்ளி போடுவது நல்லது. நீங்கள் காட்டும் உண்மையான அன்பு கண்டு உறவுகள் மகிழ்ச்சி கொள்வாங்க. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய பணியிடத்துல ஏற்படும் பிரச்சனைகளை அதிகாரிகளுடைய உதவிகளுடன் சமாளித்து விடுவாங்க. ஒருவருக்கொருவர் எவ்வளவு அனுசரித்து சென்றாலும் வீட்டில் ஏற்படக்கூடிய சிறு சர்ச்சைகளை சமாளிக்க முடியாமல் போகலாம்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு பல வழிகளில் உங்களுக்கு அதிக தனவரவு ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். ஊரில் உள்ள பெரிய மனிதர்கள் இனிய நட்பால் உங்களுக்கு வளமான ஒரு எதிர்காலம் வாழ்க்கை முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் ஆகியோர் உங்களுக்கு அசாய்த தொழில் திறமைகளை கண்டு பொறாமை கொள்வாங்க. உங்களுடைய தீர்மமிக்க செயல்களால் அனைவரின் பாராட்டையுமே நீங்க பெறுவீங்க. உங்களுடைய கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவைகளுக்கு செலவு செய்ய வேண்டிய பண பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உருவாகும். ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே தோல்வியும் தொய்வும் இல்லாமல் நீங்கள் சமாளித்து ஜெயிக்கலாம். மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியங்கள் உடனடியாக வெற்றி ஏற்படும். சில காரணங்களில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பும் உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. இந்த காலம் எறும்பு போன்ற உங்கள் வேகமான சுறுசுறுப்பு மிக்க பணி திறமைகளை வெளிக்காட்டி அதிகாரிகளுடைய அன்பையும் பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. எதிர்பார்த்த நபரிடமிருந்து எதிர்பார்த்தபடி தனவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடமிருந்து வேலை விஷயமாக தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். சமூக இடைவெளி, முகக்கவசம், நோய் தடுப்பு நடவடிக்கைகளை கடைபிடிப்பது, உங்களை தற்காத்து கொள்வது இந்த காலத்தில் நல்லது. நண்பர்களிடம் உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியை உண்டு மகிழ்ந்து காலமெல்லாம் கனவாக தெரியக்கூடியதாகும். உங்களுடைய சமையல் உறவினர்களுடைய இல்ல விருந்து உபச்சாரங்களில் கலந்து கொண்டு ஒரு திருப்தியான தரக்கூடிய வகையிலும் வீட்டில் நடக்க இருந்த திருமணங்கள் தடை தாமதங்களுக்கு பிறகு மகிழ்ச்சிகரமான சுப செய்திகள் நடைபெற்று சுப விரயங்கள் உங்களுக்கு இந்த காலத்தில் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிக்கலான சூழ்நிலைகளில் நகைச்சுவையோடு பேசும் குணம் கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மனதில் நினைத்த விஷயங்கள் கைகூடும். சந்திரன் சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பை ஏற்படுத்தி தருவா. வியாபாரிகள் புதிய வர்த்தக தொடர்பு பெற்று லாபம் அடைவாங்க. தொழில் முனைவோர் புதிய முன்னேற்ற பாதையில் செல்வாங்க. உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளை மட்டுமே செய்து வர வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் அரசு காரியங்களும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் அரசு துறை பங்குகளில் முதலீடு செய்வதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெறுவாங்க. வயிறு வலி, ஜீரண கோளாறு ஆகியவை ஏற்பட்டு விலகும். ஆதரவற்றோருக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்வது உங்களுக்கு நல்லது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அம்பிகை அல்லது தாயாருக்கு வஸ்திர தானம் வழங்குவது நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். எதிர்பார்த்த காரியம் தடையின்றி நடக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். சோம்பல்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. லாபம் கூடும். புனித யாத்திரை செல்கின்ற நிலை உண்டாகலாம். உறவினர்கள் வீட்டிற்கு வருவதால் குடும்பம் கலகலப்பாகும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். வீட்டிற்கு வருவதும் வீட்டை புதுப்பிக்கும் வேலை நடக்கக்கூடியதாகும். நீங்கள் வாகன யோகம் வந்து சேரக்கூடியதாகும். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கக்கூடியதாகும். வடக்கு திசையில இருந்து அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நன்மை அடைவாங்க. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வேலையை சிறப்புடன் செய்வாங்க. இந்த காலகட்டத்துல மிருகசீரிசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வேண்டிய உதவி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையும் புரிதலும் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த விஷயங்கள்ல தெளிவு உண்டாகலாம். இந்த காலகட்டத்தை நெருக்கமானவர்களுடன் முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் அக்கறை இல்லாமல் இருப்பீங்க. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கவனமாக எழுதி வைக்க வேண்டும். ஆன்லைன் செயல்பாடுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேரம் தவறாமல் வேலைக்கு செல்ல வேண்டியது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை சிகப்பு. விநாயக பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த காலம் உங்களுடைய வார தொடக்கத்துல உங்களுடைய வேலையில நீங்க உற்சாகமாக உணர்வீங்க. உங்களுக்கு இந்த நேரத்துல வேலை துறையில நீங்க விரும்பிய வெற்றியை அடைவீங்க. அன்புக்குரியவரை நீங்கள் சந்திப்பது சாத்தியமாகும். ஆனால் வாரத்தின் இரண்டாம் பாதியில சில வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்களுக்கு வீடு கவலைகள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. இந்த நேரத்துல உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நீங்க சிந்திக்க வேண்டும். வேலையில இருப்பவர்கள் தேவையற்ற இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுத்துவது மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பேச்சிலும் நடத்திலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது, இணக்கமான வாக்குவாதங்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மறக்காமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுப்பது பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகும். புராணங்கள்ல பசு வழிபட்ட திருத்தலம் குறித்து தகவல்கள் ஏராளமாக இருக்கு. அந்த தகவல் அந்த தலத்துக்கு சென்று நீங்க தரிசிப்பதால உங்களுக்கு நல்லது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.